ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Malini vlogs. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு நான் வீடியோ போகிற ஒரு ஹாஃப் டேயில் நான் என்னென்ன பண்ணுறேன். இன்றைக்கி சண்டேங்க. இப்போ தான் சன்ரைஸ் பார்த்துட்டு வரோம், நல்லா இருந்தது. சன்ரைஸ் பார்த்துட்டு ஏதாவது போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைனா காஃபி ஏதாவது வாங்கி குடிச்சிட்டு, பிரேக்ஃபாஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இதுதான் காஃபி அண்ட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்புறமா போயிட்டு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். இங்கேருந்து ஒரு ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டேஷன் போகலான்னு நினைக்கிறேன். நாங்கள் காஃபி குடிச்சிட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு முக்கியமான வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த வேலைக்கு போயிட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எங்கே போகிறேன்னு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி டிராஃபிக்லாம் இருக்காது, ஏன்னா இன்றைக்கி ஹாலிடே இல்லை, சண்டே ஸ்கூல்லாம் கிடையாது. இதுதாங்க பஸ்ஸு. இந்த மாதிரி இந்த சைஸில் தான் இருக்கும் இங்கே இருக்க பஸ்ஸெல்லாம். நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக. I like red colour. இன்னொரு மேட்ரு என்னென்னா, இங்கே வந்து பஸ் நம்ம ஊர் மாதிரிலாம் டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கடி கிடைக்காது. அண்ட் ரொம்ப இங்கே இருக்கவங்களாம் எல்லாருமே கார் யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக பஸ் ஃபெசிலிட்டின்றது அவ்வளோவா ரொம்ப எல்லோரும் டிபெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க பஸ்ஸை. ரொம்ப ரொம்ப ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும்.
பார்க்கலாம் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி நம்ம ஏதாவது சவானா அந்த சைடாக போயிட்டு ஏதாவது கேஸ் ஸ்டேஷனில் போயிட்டு காஃபி வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறேன்னு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ காஃபி அங்கே கேஸ் ஸ்டேஷனில் என்னென்ன விற்கிறாங்க இங்கே கேமனில் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். கேஸ் ஸ்டேஷன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோஸ்ட்லி எல்லாமே இருக்கும், கொஞ்சம் எக்ஸப்ட் ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் மற்றபடி எல்லாருக்கும். பட் ஆனால் கேமன் கேஸ் ஸ்டேஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு காமிக்கிறேன். சிக்னல் போட்டாங்க, நம்ம கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம். அப்புறமா நீங்களும் கீழே comment பண்ணுங்கள், இன்றைக்கி என்னென்ன சண்டே நீங்கள் என்னென்ன பண்ணீங்க வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்கள் சண்டேல என்ன பண்ணுவீங்க, அப்புறமா என்ன சமைச்சிங்க, எதுவும் நான்வெஜ் எதுவும் எடுத்தீங்களா என்னன்னு சொல்லிட்டு கீழே comment பண்ணுங்கள். அப்புறமா இங்கே பார்த்தீங்களா, சண்டே நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா டிராஃபிக்கே இல்லை, ரொம்ப ஸ்மூத்தாக ஸ்லோவாக போகும். இங்கே கேமனில் எல்லாமே ஓகே தான். இங்கே மக்கள் தொகையும் கம்மி இல்லை, அதனால ரொம்ப ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்காது எல்லா இடமும். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு, வீடியோஸும் ரொம்ப ஓவராக பிரம்மாண்டமாக பில்டிங்லாம் ரொம்ப ஓவர் சைஸ்டு பில்டிங்லாம் எதுவுமே இருக்காது. இங்கே இருக்குது பில்டிங்ஸ்லாம் கொஞ்சம் மேபி ஒரு அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஓவர் இதெல்லாம் இல்லை. இங்கே ரூல்ஸ் படியும் நிறைய அடுக்குமாடியெல்லாம் இங்கே கட்டக்கூடாது. நல்லா சன்னியாக இருக்குது இன்றைக்கி. சன்ரைஸ் பார்த்ததே சூப்பராக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தது. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் கண்டிப்பாக. வீடியோ எடுத்திருக்கேன். பட் நான் இதில் இன்றைக்கி வந்து விலாக் வீடியோ, இது வந்து விலாக் வீடியோன்றதுனால இதில் அதை நான் பண்ணல பெருசாக. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஒரு 5 மாடி அதிகபட்சம் எனக்கு தெரியல, மேபி எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதிகமாக 20 மாடிக்கு மேலலாம் நான் இங்கே பில்டிங்ஸ் பார்த்தது கிடையாது. அதுலேயே 1 2 3 3 4 ஃப்ளோர் தான் இருக்குது. 3 ஃப்ளோரும் 4 ஃப்ளோர் தான் இருக்குது அந்த பில்டிங்லேயே.
நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே கேஸ் ஸ்டேஷன் வரும். First gas station Rubis gas station வரும், அங்கே போகலாம். அங்கே ரூபிஸ் பக்கத்துலேயே பர்கர் கிங் கூட இருக்குது. அங்கேயே வேணால் பர்கர் எதனா அங்கேயே வேணால் சாப்பிட்டு கூட வரலாம். பட் ஆனால் எனக்கு பர்சனலாக பர்கர் இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு கிடையாது. பட் நான் அதை ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டேன். அதனால இங்கே வந்து கேஸ் ஸ்டேஷனில் காஃபி அண்ட் ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக டைப் பண்ணுங்கள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உள்ளார போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு ரீச் அவ்வளோதான், வந்தாச்சு. டக்கு டக்கு டக்குன்னு உள்ளார போயிட்டு காஃபி போட்டுட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அங்கே போகலாம். கேமனில் பில்டிங்ஸ் விட பார்க்கிங் ஸ்பேஸ் தான் ரொம்ப, பார்க்கிங் லாட் தான் ரொம்ப ட்ரிபிளாக டபுளாக இருக்கும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். அதனால் எப்போதுமே பார்க்கிங்க்கு கவலையே பட வேணாம். எப்போதுமே பார்க்கிங் கண்டிப்பாக எங்கே போனாலும் நீங்கள் கேமனில் கண்டிப்பாக ஸ்பேஸ் இருக்கும். அவ்வளோதான், வந்தாச்சு. நம்ம ரூபீஸ்க்கு வந்தாச்சு, கேஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. கேஸ் கார் கேஸ் போட்டு உள்ளே போகலாம். இந்த ஜென்டில்மேன் கூட இந்த காஃபி பிரேக்ஃபாஸ்ட் தான் எடுத்துகிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன், தெரில. ஓகே வாங்க, நம்ம வந்தாச்சு உள்ளார. உள்ளார நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட்டு இந்த சைடு ஃபுல்லாக அந்த சும்மா ஸ்நாக்ஸு, சாக்லேட்ஸு, சிப்ஸு என்னென்ன எல்லா ஐட்டம்ஸுமே அந்த சைடு இருக்குது. ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் காஃபி ஸ்டேஷன் இருக்குது அண்ட் பேட்டிஸ் இருக்கும் அண்ட் ஃப்ரூட்ஸ் கூட வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எதுனா வேணால் பிக் பண்ணிவிட்டு அப்புறமா போயிட்டு பே பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காஃபி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளே கப் சைஸ் செலக்ட் பண்ணிக்கணும், பெரிய கப் வேணுமா இல்லை சின்ன கப் வேணுமான்னு சொல்லிட்டு. அதுலேயே சைட்லேயே கேப்சினோ, லாத்தே இது எல்லாமே இந்த சைடில் இருக்குது. கப் சைஸ் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கணும். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு கேப்சினோ போடுறேன். யா, ஸ்மால் சைஸ் ஓகே. கீழே எல்லா கப் சைஸும் வச்சுருக்காங்க. Medium, small, medium and large வச்சுருக்காங்க. எனக்கு ரைட் சைடில் இருக்கிறது லார்ஜ். உங்களுக்கு ஒருவேளை பெரிய லார்ஜ் காஃபி வேணுமா ரைட் சைடில் இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை மீடியம் காஃபி போகுதுன்னா லெஃப்ட் சைடில் இருக்க கப் சைஸில் இருக்க அதில் என்ன காஃபி வேணும்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அதிலே எல்லாமே கிரைண்ட் பண்ணி மில்க்கு தேவையான அளவு எல்லாமே வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு லாத்தே எடுக்கலாமா? ஓ லாத்தே பட் ஆனால் ஓகே, பெரிய கப் சைஸ் செலக்ட் பண்ணிட்டேன். இது ஓவர் ஃப்ளோ ஆகாதுன்னு நினைக்கிறேன். செலக்ட் பண்ண கப்பு வந்து மீடியம். பட் ஆனால் நான் சூஸ் பண்ண அந்த காஃபியோட சைஸ் வந்து லார்ஜ். பார்க்கலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகலை, ஒரு மேபி இன்னும் 3 செகண்ட்ஸில் வர ஆரம்பிச்சு. மில்க் தனியாக வருது.
ஆனால் சைட்லேயே எல்லாமே வச்சுருப்பாங்க. க்ரீமர் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ க்ரீமர், சுகர் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதில் சுகர்லேயே அந்த இது சுகர் ஃப்ரீ சுகர், அது என்ன சொல்லுவாங்க, அதுலேயே அது அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்குலாம். அண்ட் ஆல்சோ ப்ரௌன் சுகர் இருக்கும், ஒயிட் சுகர் இருக்கும். உங்களுக்கு என்ன சுகர் வேணும் போட்டு குடிக்கிறவங்க குடிக்கலாம். பட் நான் அவ்வளோவா சுகர் ஆட் பண்ணிக்க மாட்டேன். அதனால் ஒரு 2 பாக்கெட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதே அவ்வளோவா இல்லைன்னு நீங்கள் இதா அவ்வளோவா இல்லைன்னு நினைக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். சுகர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காஃபி எடுத்தாச்சு. காஃபி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பேட்டிஸ் வாங்கலாம். என்ன பேட்டி எடுக்கலாம்? I think right சைடில் இருக்கிறதெல்லாம் சிக்கன் நினைக்கிறேன். ஏன்னா அதில் கலர் மார்க் பண்ணியிருப்பாங்க, ரெட் கலர், க்ரீன் கலர். அந்த கலர் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்றத மேலே போட்டிருப்பாங்க. அந்த சிக்கன் பேட்டின்னு இருக்குது, தென் போர்க் இருக்குது, வெஜ் இருக்குது. வெஜ் மேலே க்ரீன் கலர் இருக்குது, சிக்கன் மேலே ரெட் கலர் அந்த மார்க் பண்ணியிருப்பாங்க ரெட் கலரில். பேட்டியும் எடுத்தாச்சு. அவ்வளோதான் coffee patty. And also juice கூட வச்சுருக்காங்க. Orange juice and cranberry and strawberry. நடுவில் அது என்னதுன்னு தெரியல. ஃப்ரெஷ் ஜூஸும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், காஃபி பேட்டி வாங்கியாச்சு. அப்படியே சும்மா அப்படியே நான் சுற்றி காமிக்கிறேன் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே என்ன இருக்குன்னு அந்த இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஸ்நாக்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட்டு இருக்குது. அண்ட் ஐஸ்கிரீம், இந்த ஐஸ்கிரீம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதான் உங்களுக்கு காமிக்கலான்னு. I think இது லோக்கலில் செய்கிற ஐஸ்கிரீம் நினைக்கிறேன், இங்கே செய்கிற ஐஸ்கிரீமு. என்னென்ன ஃப்ளேவர், எல்லா காஃபி ஃப்ளேவர்லேயும் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. அது ஐஸ்கிரீமா இல்லை காஃபியா ஏதாவது தெரில, அது ஐஸ்கிரீம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஐஸ்கிரீம் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க மற்ற ஐஸ்கிரீம்ஸ் கூட. அண்ட் ஆல்சோ இங்கே சைக்கிள்ஸ் கூட வச்சுருக்காங்க. 2500, 6900, 3000. இதெல்லாம் சிஏயில், இங்கே எல்லாமே சிஏயில் தான். அப்புறம் இப்போ 3000, 5000ன்னா 3000ன்னா நம்ம ஊருக்கு 3 lakhs இருக்கும். நம்மளோட மணிக்கு 3 lakhs rupees இருக்கும். அண்ட் இந்த மாதிரி மேலே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க சைக்கிள்லாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு அப்படியே குடிச்சிட்டு காஃபி குடிச்சாச்சு, சாப்பிட்டும் முடிச்சாச்சு. போயிட்டு ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லலை, அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் எங்கே போகிறோன்னா அலோராவுக்கு தான் பிரேக்ஃபாஸ்ட் போகிறோம். நல்லாயிருக்கும். எனக்கு பர்சனலாகவே அலோராவில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், நம்ம இங்கே வந்துட்டோம், அலோராவுக்கு வந்துட்டோம். உள்ளார போயிட்டு ஃபர்ஸ்ட்டு சொல்லணும் அவங்கக்கிட்ட எத்தனை பேருக்கு டேபிள், 2 பேருக்கா இல்லை 3 பேருக்கா இல்லை 4 பேருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அக்கார்டிங்லி எங்கே டேபிள் அவைலபிள் இருக்குன்றதை பார்த்து நம்மளுக்கு டேபிள் கொடுப்பாங்க. க்ரோசான்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
கியூப் க்ரோசான்லாம் இருக்குது. அண்ட் இது ஆட்டோமேட்டிக் டோரு. நீங்கள் பக்கத்தில் போனாலே அது இது சென்சார் டிடெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிடும். கிறிஸ்மஸ் டைமில் எல்லா டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கேக்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக கேக்ஸ் டிசைன்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க, குக்கீஸ் டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோதான், டேபிளுக்கு வந்தாச்சு. மெனு கார்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நான் எப்போதுமே ஒரே டிஷ்ஷு தாங்க. எனக்கு எல்லாம் செலக்ட் பண்ணவே மாட்டேன். எதுவும் நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவேன். பட் அலோரால எனக்கு ரொம்ப பிடிச்சது நியூட்டெல்லா ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் எனக்கு எப்போதுமே பிடிக்கும். அதில் உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வேணும்னா இன்ஃப்யூஸ்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நான் எப்போதுமே பனானா கேட்பேன். உங்களுக்கு என்ன ஃப்ரூட் ஃப்ளேவர் வேணுமோ, ப்ளூபெர்ரிஸோ என்ன வேணுமோ ஸ்ட்ராபெரியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று சைடு ஆர்டர் பண்ணிக்க வந்து ட்ராபிக்கல் போல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் yogurt plus fruits and nuts எல்லாம் வச்சுருக்காங்க. அது நல்லாயிருக்கும். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். It is good. Yes, சாப்பிட்றது நல்லாயிருக்கு. அவ்வளோதான், நம்ம சாப்பிட்டாச்சு. அண்ட் ஆல்சோ நீங்கள் போகிறப்ப மெனு கார்டில் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நீங்கள் சொல்கிற டிஷ்ஷுக்கு பக்கத்துலேயே எவ்வளோ ரேட்டுன்னு இருக்கும். நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் வாங்கினேன். And also French toast $15 in CA. சிஏனா Cayman island dollar. And நம்ம ஊர் காசுக்கு 1400 to 1400 1600 between இருக்கும் அந்த ரேட் ஐஎன்ஆரில் அந்த ஒரு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டு. அண்ட் ஆல்சோ அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. அண்ட் நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நான் இந்த வியூ அவ்வளோதாங்க. இந்த வியூ நான் எதுக்கு எடுத்தேன்னா, அந்த ஐலாண்ட் வைப் உங்களுக்கு அப்படியே நல்லா அழகாக தெரியும். வீடு அழகாக தென்னை மரம் எல்லாம் முன்னாடி எவ்வளோ இங்கே எப்படி வீடெல்லாம் இருக்குன்றதை அப்படியே பாருங்கள், நல்லாயிருக்கும். இது நான் சொன்ன மாதிரி இங்கே வீடு பில்டிங்ஸ் எதுவுமே ஓவர் சைஸ்டாக மாடிக்கு மேலே மாடி இருக்காது. இங்கே வீடெல்லாம் மோஸ்ட்லி வெரி மாடி வீடுன்றதே இங்கே ரொம்ப ரேரு தான். எல்லாருமே இந்த ஷேப் அங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த ஷேப்பில் தான் வீடு கட்டியிருக்காங்க. அவ்வளோதான், இன்னையோட Mini Vlog முடிஞ்சிச்சு. நம்ம காலைல போயிட்டு கேஸ் ஸ்டேஷனில் காஃபி வாங்கியாச்சு. அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டும் அலோரால சாப்பிட்டாச்சு. ஓரளவுக்கு மதியம் வரைக்கும் நல்லா தான் போச்சு. It is very good today. இங்கே எப்போதுமே கேமன் கவர்மெண்ட் எப்போதுமே எல்லா பிளேஸும் க்ளீனாக இருக்குங்க. ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கிளென்லினஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இங்கே பேப்பர்ஸு ஒன்று பிளாஸ்டிக்கும் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. அண்ட் ஆல்சோ பீப்புளும் இங்கே ரொம்ப நல்லா ஹெல்பிங் நேச்சர். எல்லோரும் இங்கே ஓகே தான். எனக்கு கேமன் பர்சனலாகவே எனக்கு கேமனில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இனிமேல் நான் நிறையா வீடியோஸ் போடுறேன். அண்ட் ஆல்சோ கிறிஸ்மஸ் டைமில் இங்கே எப்படி எல்லார் வீட்லேயும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க அண்ட் ஒரு ஒரு வீட்டையும் எப்படி டெக்கரேட் பண்ணுறாங்க கிறிஸ்மஸில் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். I think நாளைக்கு ஒரு வீட்டுக்கு நாங்கள் போகலான்னு இருக்கோம். அந்த வீட்டில் எப்படி அவங்க டெக்கரேட் பண்ணிவிட்டு அவங்க எல்லாருக்கும் விசிட்டர்ஸ் பார்க்குற மாதிரி வச்சுருவாங்க. எல்லாருமே வந்து பார்க்கலாம், அது எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நல்லாயிருக்கும். நான் நெக்ஸ்ட் விலாகில் போடுறேன் அதை. அவ்வளோதான். Have a happy Sunday. நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணீங்க உங்களோட சண்டே டுடே? உங்களுக்கு லீவா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே comment பண்ணுங்கள். அவ்வளோதான், வியூவை என்ஜாய் பண்ணுங்கள்.
And again, thanks for watching guys, and please subscribe our channel.